திருச்சிற்றம்பலம். மணிவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் திரு கோத்தும்பி திரு தில்லையில் அருளியது. சிவனோடு ஐக்கியம். சிவபெருமானின் திருவருளில் ஈடுபடும்படி தும்பியிடம் கூறுதல். திருச்சிற்றம்பலம். தினைத்தனை உள்ளதோர் பூவினில் தேன் உண்ணாதே, நினைத்தோறும் காண்தோறும் பேசும் தோறும் எப்போதும் அனைத்திலும் உள்நெக ஆனந்த தேன் சொரியும் குனிப்புடையானுக்கே சென்றோதாய் கோத்தும்பி. அனைத்திலும் உள்நெக ஆனந்த தேன் சொரியும் குனிப்புடையானுக்கே சென்றோதாய் கோத்தும்பி. குனிப்புடையானுக்கே சென்றோதாய் கோத்தும்பி. திருச்சிற்றம்பலம். மணிவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்.